வணக்கம். இணையத்தை கலக்கும் வீடியோ, இந்துக்களுடைய கண்ணீர் கதையை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறேன். இந்துக்களுக்கு தொடர்ந்து கொடூரங்கள் இழைத்து கொண்டிருக்கிறது இந்த திராவிட மாடல் ஆட்சி. இணையத்தை கலக்கக்கூடிய வீடியோவை பாருங்க. எந்த அளவுக்கு இந்துக்களுக்கு புறக்கணிப்பை இந்த அரசாங்கம் கொடுக்குது அப்படின்றத நீங்க நல்லா புரிஞ்சுக்கலாம். முதல்ல வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
ஆமா, போலீஸ்காரங்களும் பகை அவங்களும் சொல்லக்கூடாது. அவங்களுக்கு நம்மளுக்கு பகையே இல்ல. அவங்களும் போட்டு நம்மளும் போவோம். இதுதான் முடிவு. நாங்களும் விளக்கேத்துவோம், அவங்களும் கொடி ஏத்தட்டும். வேணாம்னு நாங்க சொல்லல. ஆனா எங்களுக்கு பாதுகாப்பு எங்களுக்கு கூடணும். இப்ப எப்படி பாதுகாப்பு கொடுக்குறாங்க? அதே மாதிரி எங்களுக்கே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. முதல்ல அதை கேட்டு சொல்லணும். இல்லையாக்க சந்தன கொடுத்தாலும் பெரிய கலவரம் ஆகும் சார். வெட்டுக்க படுக்கும் சார். யாரும் எங்களை தொடக்கூடாது. எந்த அதிகாரியும் வந்து எங்களை தொடக்கூடாது. அன்னைக்கு தான் சாதி கலவரம் வரப்போகுது. இவங்க தான் இப்ப சாதி கலவரத்தை உருவாக்குறாங்க.
இந்த வீடியோவில் எதற்காக இத்தனை பேர் கூச்சல் போடுறாங்கன்றது நல்லா தெரியுதுங்களா? அவங்க கேட்கின்ற நியாயமானது திராவிட மாடல் ஆட்சியினுடைய காதுல விழுமா? ஒரு ஆள் போய் சந்தனக்குடு திருவிழாவை நடத்த போறேன் அப்படின்னு காவல்துறை இடத்துல அனுமதி கேட்குறான். அவனுக்கு அனுமதி கிடைக்கிறது. அதே மாதிரி இந்து அறநிலையத்துறையினுடைய அறங்காவலர் இடத்துல போயிட்டு, ஆடா கோயில் மீது இருக்கக்கூடிய தூண்ல தீபம் ஏற்றணும், பாரம்பரியமா நம்ம அங்கே தான் ஏற்றிட்டு இருந்தோம், இன்னைக்கு எந்த விதமான தடையும் இல்லை, நமக்கு அதுக்கு தீர்ப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது, இஸ்லாமியர்களும் எதிர்க்கவில்லை, அதனால நம்முடைய பாரம்பரியத்தை மீட்டெடுக்க வேண்டும், அங்க தீபம் ஏற்றுவதன் மூலமாக நம்முடைய சொத்து அங்கே உறுதி செய்யப்படுகிறது, இந்துக்களுடைய இடம் என்று அது உறுதியாகிறது, அதனால் தயவு செய்து கோயில் தூண்ல வந்து தீபம் ஏற்ற வேண்டும் என்று நியாயமாக உரிமைக்காக மனு கொடுக்குறாங்க. ஆனா இந்து அறநிலையத்துறையானது அந்த வேலையை செய்யணும், பக்தருடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் அந்த கோரிக்கையை இந்து அறநிலையத்துறையே மறுக்குது. ஏதோ காவல்துறை இடத்துல கொடுக்குறோம், காவல்துறையானது எங்க வேலை கிடையாதுப்பா, நீ வேணா நீதிமன்றத்துக்கு போ அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவித்தா கூட பரவாயில்ல. ஆனா இந்து அறநிலையத்துறையே வந்து மறுக்குது. ஆனால் இதே இஸ்லாமியர்களுடைய சந்தனக்கூடு திருவிழாவுக்கு காவல்துறையானது போதிய பாதுகாப்பு அளிக்கிறது. அந்த விழாவை கொண்டாடுவதற்கு அவங்களுக்கு அனுமதியும் வழங்குகிறது. அதுலேயும் நீதிமன்றம் வரைக்கும் போய் தீர்ப்பு பெற்றுக்கொண்டு வருகின்றார்கள். அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதனாலே வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுறாங்க. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்ட பிறகு அங்க என்ன நடக்கிறது? நான்கு பேருக்கு மேலாக கூடக்கூடாது அப்படிங்கிறாங்க. பிறகு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போகிறது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல மத்திய தொழில் பாதுகாப்பு படையினருடன் நீங்க போய் மலை மேல தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. பிறகு அதற்கும் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை அனுமதி மறுக்கிறது. நான்கு பேர் தானே போகக்கூடாது, ரெண்டு பேராவது போய் ஏத்துறோம், எங்களுக்கான உரிமை இருக்குது, நீதிமன்றமானது எங்களுக்கு அந்த அனுமதியை வழங்கி இருக்குதுன்னு சொல்லுகின்ற போது கூட காவல்துறையானது அடக்குமுறையை ஏவுகிறது. ஆனா இங்க இந்துக்களை பொறுத்த வரைக்கும் இது சர்ச்சைக்குரிய பகுதி, நான்கு பேருக்கு மேலாக ஒன்று கூடக்கூடாது அப்படின்னு இருக்கிற இந்த தருணத்துல எப்படி வந்து இத்தனை பேர் சந்தனக்கூடு திருவிழாவுக்கு கொடிமரத்தை எடுத்துக்கிட்டு கொடியேற்ற போவாங்க?
நான்கு பேரை அனுமதிக்க கூடாது சர்ச்சைக்குரிய பகுதி என்றால் இத்தனை பேர் ஏன் போனாங்க? எங்களை தீபம் ஏத்த விட மாட்டீங்க, அவங்கள கொடி மட்டும் ஏத்த விடுவீங்களா? நீதிமன்றம் சொன்ன பிறகு கூட இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டு காவல்துறையானது அதை நடைமுறைப்படுத்த மாட்டேங்குது. ஆனா இவங்களுக்கு கொடிமரம் ஏத்தி திருவிழா கொண்டாடுவதற்கு எப்படி அனுமதிக்கிறீங்க? நாங்க அவங்களுடைய பண்பாட்டையோ அவங்களுடைய கலாச்சாரத்தையோ அவங்க திருவிழாவையோ நிறுத்துங்க அப்படின்னு சொல்லல. நாங்க தீபம் ஏத்துறோம், அவங்க திருவிழா பண்ணட்டும் அப்படின்னு சொல்றேன். அவங்க எங்களுக்கு முட்டுக்கட்டை கிடையாது, அவங்களுக்கு நாங்க முட்டுக்கட்டை கிடையாது. ஒருவேளை நாங்க உண்மையாகவே முட்டுக்கட்டை போடுறதா இருந்தா, ஏங்க இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலையானது சர்ச்சையில் இருக்கிறது. இந்த சர்ச்சை முடியட்டும். இரு நீதிபதிகள் வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏத்தலாமா ஏத்தக்கூடாதா என்ற வழக்கு இருக்கிறது. அந்த வழக்குல தீர்ப்பு வரட்டும், அதற்கு பிறகு சந்தனக்கூடு திருவிழாவை நடத்தலாம். அதனால சந்தனக்கூடு திருவிழாவை தள்ளி வைக்க வேண்டும் என்று இந்துக்கள் நீதிமன்றத்தை நாடி இருப்பார்கள். உண்மையாகவே நியாயம் வேண்டும் என்றால் இது இந்துக்கள் செய்திருப்பார்கள். ஆனா இந்துக்களை பொறுத்த வரைக்கும் நடுநிலையானவர்கள், யாருக்கும் தொல்லை கொடுக்க கூடாது என்று நினைக்கின்றவர்கள். அவங்க விழாவை அவங்க செய்யறாங்க, அவங்க நமக்கு தடையா இல்லை. ஆனா இந்த அரசாங்கம் தான் ஓட்டுக்காக நம்முடைய உரிமையை மறுக்கிறது. அரசாங்கம் செய்கின்ற தவறுக்கு இஸ்லாமியர்களை எதற்காக நாம வஞ்சிக்க வேண்டும்? இஸ்லாமியருடைய நம்பிக்கையும் திருவிழாவையும் நம்ம ஏன் தடுத்து நிறுத்தணும்? அவங்களுக்கு குறுக்காக நாம ஏன் இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் இந்துக்களுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மத சார்பின்மை. ஆனா அப்படி இருந்தும் இந்த காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பக்கம் போய் கொடியேத்தட்டும், நாங்க ஒரு பக்கம் போய் ரெண்டே ரெண்டு பேர் போய் வழக்கு ஏத்துறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு பெண்கள் கேட்கறாங்க. இவங்க யாரும் கட்சி சார்புடையவங்க கிடையாது. அந்த ஊர் மக்கள், அந்த ஊர் மக்கள் ஆண்டாண்டு காலமாக நாங்க தீபம் ஏத்திட்டு இருந்தோம், எங்க தலைமுறையில வந்து விட்டுட்டாங்க, மீண்டும் நாங்க அதை கடைபிடிக்க போறோம். நூறாண்டு காலத்துக்கு முன்பு அங்க தானே ஏத்துனாங்க, அதனால நாங்க ஏத்துறோம், எங்களை விடுங்க அப்படிங்கிறாங்க. அவங்கள விட்டீங்கல்ல, அத்தனை பேர் போறாங்கல்ல, அவங்களுக்கு உரிமை இருக்குல்ல, எங்களுக்கு ஏன் உரிமை இல்லை அப்படின்னு நியாயத்தை கேட்கறாங்க. ஆனா காவல்துறை என்ன சொல்லுது? சிம்பிளான ஒரே ஒரு லாஜிக் சொல்றாங்க, எங்களுக்கு வாய்மொழி உத்தரவு வந்து விட்டது, யாராவது சந்தனக்கூடு திருவிழாவுக்கு மேல போனாங்கன்னா அவங்களுக்கு மறுப்பு தெரிவிச்சாங்கன்னா கைது பண்ணிடுங்க, இல்லையா இந்துக்களை பொறுத்த வரைக்கும் தீபம் ஏத்த போறேன் அப்படின்னு யார் போராடினாலும் சரி கைது பண்ணி உள்ள போடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வாய்மொழி உத்தரவு வந்திருக்கிறது அப்படிங்கிறாங்க. இதுல என்ன கொடுமை தெரியுமா? ஏற்கனவே சந்தனக்கூடு திருவிழாவுக்கு கொடியேத்த போறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு அன்று மாலையே போராடினாங்க. அத்தனைக்கும் வயசானவங்க, குழந்தை குட்டி இருக்கிறவங்க போராடினாங்க. அவங்கள கைது பண்ணாங்க, கொண்டு போய் சிறையில் அடைச்சாங்க. அரசியல் ரீதியாக உரிமைக்காக போராடுகின்றவங்களை காலையில கைது பண்ணாங்கன்னு வச்சுக்கல, மாலையில விட்டுடணும். அவங்க குற்றவாளி கிடையாது, கொடும் செயல் செய்தவர்கள் கிடையாது, கலவரம் பண்ணவங்க கிடையாது, கழுத்து அறுத்தவங்க கிடையாது. அவங்க உரிமைக்காக ஜனநாயக முறைப்படி போராடினவங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தாங்களா, காவல்துறை அடிச்சாங்களா, கல்லு விட்டு எறிஞ்சாங்களா, என்ன பண்ணாங்கன்னு கைது பண்ணி அவங்க சிறையில் அடைச்சிட்டு எச் ராஜா பார்க்க போறாரு, பார்க்கறதுக்கு கூட அனுமதி இல்லை. எத்தனை பேர் கைது பண்ணியிருக்காங்களோ அத்தனை பேருக்கு வழக்கறிஞர் போறாங்க. ஏங்க எங்களுடைய கிளைண்ட்டுங்க உள்ள சிறையில் வச்சிருக்கீங்க, அவங்கள நாங்க பார்க்க போறோங்க, எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் கேட்கறாங்க நீதிமன்ற அனுமதிப்புடன். ஆனா காவல்துறையானது நேற்று எச் ராஜா கிட்ட வாக்குவாதம் பண்ணியிருந்ததை பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோவை நான் நேத்தே தந்திருந்தேன். அந்த அளவுக்கு வாக்குவாதம் பண்ணி, அதுவும் ஜனநாயக முறைப்படி உரிமைக்காக போராடினவங்களை கைது பண்ணி உள்ள வச்சுட்டு பார்க்க கூட விட மாட்டேங்குது இந்த காவல்துறை. இதெல்லாம் காவல்துறைக்கு பிரச்சனை வரப்போறது இல்லை, ஆனா திராவிட மாடல் ஆட்சிக்கு தான் பெரிய பிரச்சனையா வரப்போகுது. இங்க ஒரு இருபது பேர் போராடிப்பாங்களா? ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு இருபது பேர் இந்த மாதிரி பிரச்சனையை அடிப்படையில திமுக ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்தா எத்தனை லட்சம் ஓட்டுகள் திமுக இழக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வாக்கு வித்தியாசம் மூணே மூணு லட்சம். நம்ம தமிழகத்துல பதிமூணாயிரம் கிராமங்கள் இருக்குது. பதிமூணாயிரம் இன்ட்டு இருபதுன்னு போடுங்க, கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் வாக்குகள் திமுகவுக்கு இந்த திருப்பரங்குன்றம் மலையின் மீது தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொன்ன பிறகு விழிப்புணர்வு மூலமாக காலி ஆகுதுன்னு பாருங்க. அத்தனை லட்சம் வாக்குகளை மௌனமாகவே திமுக இழந்து கொண்டு வருது. ஒருத்தருக்கு உரிமை இருக்குது, ஒருத்தருக்கு உரிமை இல்லை என்றால் இது என்ன நியாயம்? இன்னொரு விஷயம் பாருங்களேன், இஸ்லாமியருடன் நின்றா மத சார்பற்றவன், ஆனா இந்துக்களுடன் நின்றா அவன் மத வெறியன். இது எந்த விதத்துல லாஜிக்கு? ஏயா, இந்துக்களுக்கு ஆதரவா இன்னொரு இந்து போய் நின்னான்னா அது மதவெறி இல்லையா? இஸ்லாமியருக்கு ஆதரவாக ஒரு இந்து போய் நின்றானா அவன் மத சார்பற்றவன் தானே அப்படின்னு சொல்லுகின்ற போது அப்படிலாம் இல்லை. இந்துக்களுடைய உரிமைக்காக பல இஸ்லாமியர்கள் வந்து போராடினாங்க. எங்க ஊர்ல நாங்கெல்லாம் அண்ணன் தம்பியா தான் இருக்கிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்க அமைதியா வாழ்கின்றோம். இந்த இடத்துல காவல்துறையும் கவர்மெண்ட் வந்து என்னத்துக்கு கலவரம் பண்ணுது? நாங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சுமா? அண்ணன் தம்பியாக மாமா மச்சானாக நாங்க இருக்கிறோம். எதுக்காக வந்து இந்த தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறது? ஓட்டுக்காக தானே சொல்லிட்டு பல இஸ்லாமியர்கள் வந்து இந்துக்களுக்கு ஆதரவா களத்துல இறங்குறாங்க. ஆனா திமுகவுடைய ஐடி விங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களையே வந்து மத வெறியர்கள் என்று சொல்றாங்க, சாதி வெறியர்கள் என்று சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இத்தனை ஆண்டு காலமாக வந்து கிறிஸ்துவத்துல தான் சாதி இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ இஸ்லாத்திலையும் சாதி இருப்பதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்கப்பா திமுகவுடைய ஐடி விங்ஸ்காரங்க. என்ன மாதிரி கமெண்ட் செய்றாங்க தெரியுமா? ஆனா இன்னைக்கு இந்துக்கு ஆதரவா போராடுறவன்லாம் தேவர் சமூகத்திலிருந்து மதம் மாறி இருப்பான், செட்டியார் சமூகத்திலிருந்து மதம் மாறி இருப்பான். அதனாலதான் சனாதனத்துக்கு ஆதரவா போய் நிக்கிறான். ஆனா சனாதனத்தினால் புறக்கணிக்கப்பட்டு தலித்தா இருக்கிறவன் இஸ்லாமிய மாறினான் பாருங்க, அவன் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களுக்கு ஆதரவா போயிருக்கவே மாட்டான் அப்படிங்கிறான். எங்க வரைக்கும் எவ்வளவு ஆழம் வரைக்கும் நோண்டி போய் விமர்சனம் பண்ண முடியுமோ அவ்வளவு விமர்சனம் பண்றாங்க.
அதனால எனக்கு ஒண்ணுமே புரியல. உரிமைக்காக போராடுவது இந்த ஜனநாயகத்துல, அதுவும் தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஒடுக்கப்பட்டதா இருக்கிறது. இந்த பெண்கள்லாம் கேட்கறது என்ன தெரியுமா? குழந்தை குட்டிங்க, மாத்திரை சாப்பிடுற வயதானவர்களுங்க, அவங்களை கைது பண்ணி சிறையில் அடிச்சு என்ன பண்ண போகுது இந்த அரசாங்கம் அப்படின்னு கேட்கறாங்க. அரசாங்கத்துக்கு தெரியாததா? அரசாங்கமோ காவல்துறையோ செய்வது அவங்களுடைய எண்ணமே வேற. என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? இவங்கெல்லாம் போய் இதுக்கோ விட்டுருவோம், அதனால நம்ம இறங்கி போராடுவோம் அப்படின்னு துணிச்சலா போராடுறாங்க. ஆனா கிடையாது. அவங்களுக்கு காவல் நிலையத்துல போய் அறிவுரை சொல்லி அனுப்பி வைப்பதற்கு நாங்க என்ன எடப்பாடியார் ஆட்சியா நடத்திட்டு இருக்கோம்? இது திராவிட நாயகன், அதுலயும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி. அதனால காவல்துறை கைது பண்ணிச்சுன்னு வச்சுங்களேன், வெளியே விடாது. அதனால களத்துல இறங்கி போராடினோம்னா நம்ம அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு பயம் எப்போதும் இருக்கணும். அதனால ஜனநாயக முறைப்படி உரிமைக்காக குரல் எழுப்பினவங்களை உள்ள போய் தூக்கி வச்சு பூட்டி இருக்குது. இப்போ ஜெயிலுக்கு போனவங்க எல்லாம் வெளியே வந்து போராடுவாங்கன்னு நினைக்கிறீங்க, அந்த வயதானவர்களும் குழந்தை குட்டி வச்சிருக்கவங்களும். அட போயா, இந்த ஆளுங்க ஜெயில தூக்கி போடுறாங்க, சோறு தண்ணி கொடுக்க மாட்டாங்க, அந்த கொசுல போய் எவன்டா கஷ்டப்படுறது, எதுக்குடா நம்ம போராடணும்? இந்த ஊர்ல எவ்வளோ பேர் இருக்கிறான், அத்தனை பேரும் போராடினா நம்ம போராடணும், நம்ம ஜெயிலுக்கு போனோம், நம்மளுக்கு என்ன தலையெழுத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயில ரெண்டு மூணு நாள் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இல்ல பெயில்ல வந்தாங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா உள்ள போனவனுக்கு பெயிலுக்கான கட்டணம் தொகை யார் கட்டுவாங்க? அவங்க குடும்பத்துல இருந்தா கட்டுவாங்க. அப்ப குடும்பத்துல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? ஏன்டா கோயிலுக்காக போய் போராடின, இல்ல கோயில்ல தீபம் ஏத்தணும்னு சொன்னான்ல, அவன் உன்னை ஜாமீன் எடுத்தானா, அவனுக்காக பத்து பைசா கொடுத்தானா, எதுக்கு நீ போராடின அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா குடும்பத்துல. அதுவும் ஒரு ரெண்டு மூணு நாள் போய் ஜெயில இருந்தோம்னா வேலை வெட்டிலாம் கெட்டு போகுது இல்ல. அதனால மீண்டும் போராடுவாங்களா? போராட்ட களத்துக்கே வரமாட்டாங்க. அதனால போராட்டத்தை ஒடுக்குவதற்கு எளிய மக்களை கைது பண்ணி உள்ள போட்டு சித்திரவதை பண்றது, இதுதான் காவல்துறையினுடைய ரகசிய திட்டமா இருக்கிறது. எங்கிருந்து வாய்வழி உத்தரவு வந்ததுன்னு தெரியல. ஆனா சந்தனக்கூடு திருவிழாவுக்கு அவங்க கொடியேற்றதுக்கு கொடி மரத்துடன் வந்து ஜாம் ஜாம்னு போறாங்க. ஆனா நம்ம ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறை இடத்துல போராடி பார்த்துட்டு கடைசியில பழனி ஆண்டவர் கோயிலுக்கு முன்பாக தீபம் ஏத்தி காட்டிட்டு என்ன சொல்றாங்க தெரியுமா? என்னைக்கா இருந்தாலும் நாங்க கண்டிப்பா தீபம் ஏத்துவோம், என்னைக்கு நாங்க ஓய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் ஏற்றுக்கொண்டு வருகின்றார்கள். ராம ரவிக்குமார் அவர்கள் கூட தான் நடு ரோட்ல தீபம் ஏத்திட்டு சத்தியம் பண்ணிட்டு வந்தாரு, என்னைக்கா இருந்தாலும் தீபம் ஏத்துவோம் அப்படின்னுட்டு. அவருதும் நிறைவேறல. இன்னைக்கு மக்கள் எல்லாம் வந்து போராடுறாங்க, அவங்களதும் நிறைவேற போறது கிடையாது. இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் யாருக்கு சகிப்புத்தன்மை இருக்குது, யாருக்கு சகிப்புத்தன்மை இல்லை என்பதை பற்றி எல்லாம் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அதாவது திராவிட மாடல் ஆட்சி என்பதே வந்து பாத்தீங்கன்னா அந்நிய படையெடுப்புகள்ல அவங்களுக்கு ஆதரவானவர்கள் தான். அதனால திராவிட மாடல் ஆட்சியில என்னைக்குமே நியாயம் கிடைக்காது. எனக்கு தெரிந்து எந்த நாட்டிலையும் சரி பூர்வக்குடி மக்களுக்கு இந்த மாதிரியான ஒடுக்குமுறை நடந்ததே கிடையாது. அப்படி பூர்வக்குடி மக்களை ஒடுக்குனவன் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. இப்படிலாம் ஒடுக்கி அடக்கி சிறுபான்மையர் வாக்க பெற்று எத்தனை ஆண்டு காலம் நீ ஆட்சி கட்டில உட்கார்ந்திருப்ப? நிரந்தரம் என்பது எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எத்தனை நாளைக்கு இந்த மத வெறியர்கள் திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு சர்ச்சிலும் தர்காவிலையும் பொது முடிவெடுத்து எல்லா இஸ்லாமியர்களும் எல்லா கிறிஸ்துவர்களும் திமுக ஓட்டு போடணும் அப்படின்னு எத்தனை நாளைக்கு அறிவிப்பாங்க? ஆனா சகோதரனா இருக்கக்கூடிய இந்துக்களுடைய புறக்கணிப்பை எத்தனை நாளைக்கு பார்த்துக்கிட்டு இஸ்லாமியனும் கிறிஸ்துவனும் சும்மா இருக்க போறான்? நான் நல்லா இருந்தா போதும், என்னுடைய மதம் நல்லா இருந்தா போதும் சொல்லிட்டு சுயநலத்துடன் எத்தனை நாளைக்கு கிறிஸ்தவனும் இஸ்லாமியனும் இருக்க போறான்? இததான் இயேசு சொன்னாரா? இதுதான் அல்லாஹ் சொன்னாரா? சகோதரனாக இன்னொரு மதத்தை நேசிக்க வேணான்னு சொன்னாங்களா? காவல்துறை வந்து இந்த மாதிரி கட்டுப்பாடு போடுகின்ற போது அவங்க அவங்க சம்பிரதாயத்தை அவங்க அவங்க விழாவை அவங்க அவங்க செய்யட்டுங்க. எதற்காக தடை பண்றீங்க? நாங்களே வந்து எதிர்க்காத பொழுது, எங்க இடத்துல வந்து உரிமை கொண்டாடாத போது நீங்க ஏன் எங்களை காட்டி அவங்கள தடை பண்றீங்க அப்படின்னு சகோதரனா இருந்தா, மாமா மச்சானா இருந்தா அதே இஸ்லாமியர்களும் அதே கிறிஸ்துவர்களும் திராவிடத்துக்கு எதிராக களமிறங்க வேண்டும். ஆனா இவங்க தான் கிறிஸ்துமஸ் விழா என்று சொல்லிக்கிட்டு ஒட்டுமொத்த கிறிஸ்துவ மத தலைவர்களை ஒன்று கூட்டி நம்ம ஸ்டாலின் ஐயா பின்னாடி தான் நீங்களா இருக்கணும், ஏன்னா அவங்க நம்ம பின்னாடி இருக்கின்றார்கள் அப்படின்னு பொதுவா ஒரு முடிவெடுத்து ஜனநாயக படுகொலை செய்யக்கூடிய கிறிஸ்துவர்கள் இருக்கிற வரைக்கும், பேராயர்களும் ஆயர்களும் இருக்கின்ற வரைக்கும் இந்த நாட்டுல எங்கே நீதி கிடைக்கும்? இந்திய அரசியலமைப்பு சட்டமானது அனைவருக்கும் சமம். அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருப்பது அனைவரும் சமம், அனைவரையும் மதிக்கணும், அனைவருக்கும் உரிமை வழங்க வேண்டும், வழிபாட்டு உரிமையை தலையிடக்கூடாது எல்லாம் சொல்லி பிறகு கூட அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுகின்றோம். ராகுல் காந்தியும் ஸ்டாலின் தான் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாத்துறாங்க, இல்லைனா மனுநீதி வந்துவிடும் அப்படின்னு சொல்ற இவங்க எங்கேயாவது இந்துக்களுக்கு ஆதரவாக செஞ்சிருக்காங்களா? நான் இன்னைக்கு சொல்றேன், எந்த திராவிட மாடல் ஆட்சியும் இந்த மண்ணுல நிரந்தரமா இருக்க போறதும் கிடையாது. ஐந்தாண்டு காலம் எப்படியோ மிரட்டி உருட்டி மீண்டும் ஆட்சிக்கு வந்துடலாம், அது சாதனை கிடையாது. ஆனா சாபத்தால் வினைந்த அந்த ஆட்சி நிச்சயமா நிலைக்கும் நிலைக்காது. இறைவன் இருக்கின்றான். அவங்களுக்கு ஒரு நீதி, இவங்களுக்கு ஒரு நீதி என்கின்ற போது தண்டிக்க வேண்டியவன் ஓட்டு போடுற மக்களாகிய இறைவன். அந்த இறைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வறுமை காரணமாக காசு வாங்கிட்டு மீண்டும் திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு வந்தாங்கன்னா தெய்வம் நின்று கொள்ளும்.